இந்திய ராணுவம் தேனீக்களை வேலைக்கு எடுக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? பல கோடி ரூபாய் ஆயுதங்களை விட இது சிறந்ததாம். எப்படின்னு பார்க்கலாமா? உலக நாடுகள் எல்லாம் அதிநவீன ஆயுதங்களுக்கு கோடிக்கணக்கில் கொட்டிட்டு இருக்கும்போது, நம்ம இந்திய எல்லை பாதுகாப்பு படை வங்கதேச எல்லையில் ஒரு புதுமையான ஐடியாவை கையில் எடுத்திருக்கு. அங்க கடத்தல்காரர்கள், ஊடுருவல்காரர்கள் தொல்லை அதிகம். 24 மணி நேரமும் எல்லையை வீரர்கள் கண்காணிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில தான் மேற்கு வங்க மாநிலம் நாடியா மாவட்டத்துல முள்வேலிகள்ல தேனீ பெட்டிகளை தொங்க விட்டிருக்கிறாங்க. இது தேனுக்காக இல்லைங்க. யாராவது வேலியை தாண்டி ஊடுருவ முயற்சிக்கும் போது வேலியாடும். அப்ப இந்த தேனீக்கள் சட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். தேனீ கொட்டினா வலி எப்படி இருக்கும்னு தெரியும்ல. இந்த ஐடியா வந்ததிலிருந்து கடத்தல் ஊடுருவல் ரொம்பவே குறைஞ்சிருச்சாம். பல கோடி ரூபாய் ஆயுதங்கள் கூட சில சமயம் சொதப்பலாம். ஆனா இந்த இயற்கை டெக்னிக் அசராமல் வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. தேனீக்கள் அங்கேயே இருக்க ராணுவம் அவற்றுக்கு தேன் தரும் தாவரங்களை வளர்க்கிறது மட்டுமில்லாம வீரர்களுக்கும் தேனீ வளர்ப்பு பயிற்சி கொடுக்கறாங்க. இது வெறும் தேனீக்கள் மட்டுமல்ல, எலிகள், சில வகை பறவைகளையும் உலகின் பல ராணுவங்கள் பயன்படுத்துறது ஆச்சரியம்தானே. இயற்கையோட சக்தியை பயன்படுத்தும் இந்த ஐடியா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.